அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. புனித மதீனா மாநகரம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மதீனா நகர் இங்கிருந்து இதுவரைக்கும் புனிதமானதாகும். இங்குள்ள மரங்கள் வெட்டப்படக்கூடாது. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு 1867 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதீனா அரபு மொழியிலே இப்படி அழைக்கப்படும். சவுதி அரேபியாவில் அமைந்துள்ள உலகின் பழமை வாய்ந்த நகரங்களில் இந்த மதீனாவும் ஒன்றாகும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், மதீனாவில் மான்கள் மேய்ந்து கொண்டிருக்க நான் கண்டால் அவற்றை விரட்டவோ பிடிக்கவோ முயன்று பீதிக்குள்ளாக்க மாட்டேன். காரணம், மதீனாவின் கருங்கற்கள் நிறைந்த இரண்டு மலைகளுக்கும் இடைப்பட்டவை புனிதமானவை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 1873 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதீனா வளமிக்க நகரமாக இருக்கும் நிலையில் இரை தேடக்கூடிய பறவைகளும் விலங்குகளும் மட்டுமே நாடி வரக்கூடியதாக அதை மக்கள் விட்டு சென்று விடுவார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 1874 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதீனா மிருகங்களின் வசிப்பிடமாக பிற்காலத்தில் இருக்கும். மனித சஞ்சாரமற்ற மிருகங்களுடைய வசிப்பிடமாக ஒரு காலத்தில் மாறிவிடும். அபூ ஹுமைத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா மாநகரத்தை தாபா, நலம் மிக்கது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
யஸ்ரிஃப் என்று மக்கள் கூறக்கூடிய எல்லா ஊர்களையும் மிகைக்கக்கூடிய ஓர் ஊருக்கு ஹிஜ்ரத் செய்து பயணமாகி செல்லுமாறு நான் கட்டளையிடப்பட்டேன். அதுதான் மதீனா. இரும்பின் துருவை உலை நீக்கிவிடுவதைப் போல் மதீனா நகர் தீயவர்களை வெளியேற்றிவிடும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 1871 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதீனாவிலே வசித்து வந்த மக்களுக்கு, இனிமேல் வசித்து வரக்கூடிய மக்களுக்கு எதிராக யாரும் சூழ்ச்சி செய்யாதீர்கள். மதீனாவாசிகளுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கின்ற எவரும் தண்ணீரில் உப்பு கரைவது போல் கரைந்து போவார்கள் என்றும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மதீனா மாநகரத்திற்கு இருக்கக்கூடிய பாக்கியத்தை இப்படி தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். தஜ்ஜால் என்ற ஒரு கொடியவன், அவன் யுகமுடிவு நாளுக்கு முன்பாக இந்த பூமியில் புறப்படுவான். இப்படி புறப்பட்டு வந்த தஜ்ஜால் மிகப்பெரிய அழிச்சாட்டக்காரனாக, மிகப்பெரிய கொடூரமாக இருப்பான். ஆனால் இவன் மதீனாவுக்குள்ளே நுழைய முடியாது. இவன் மதீனாவுக்குள்ளே நுழைய முடியாத அளவுக்கு வானவர்கள், இரண்டு வானவர்கள் மதீனாவை பாதுகாப்பார்கள் என்கின்ற செய்தியையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான அந்த மதீனா மாநகரை போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.